ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா தார தோஷம் ரிலேட்டடானது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நிறையா பேர் இது ரிலேட்டடானதான் பார்த்துட்டு இருப்பாங்க, சர்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. திருமணம், குடும்பம், குடும்பத்தில் பிரச்சனை, அப்போ அல்லது திருமண தடை, திருமணம் தடை ஆகிறதுக்கும் இதுதான் காரணம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் திருமணம்னு உள்ளே வரும்பொழுதே அந்த தோஷங்கள் உள்ளே வந்துடுது சேர்ந்து. யோகமாக இருக்கக்கூடியது தோஷம் இல்லாத ஜாதகம், அதை பற்றி பேசவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும். இருபத்தோரு வயசுல ஆணுக்கு நடந்த திருமண ஜாதகத்தையும் நம்ம பார்த்துருக்கோம், அதுவும் போட்டிருக்கோம் உதாரணத்தோட. அது எப்படி சார் நடந்துச்சுங்கிறதும். நாற்பது வயசாகியும் திருமணம் ஆகவே இல்லை, முப்பத்தஞ்சுக்கு மேலதான் கல்யாணம் ஆன ஜாதகம் எப்படி இருக்கும், அதற்கும் நம்ம போட்டிருக்கோம், அதற்கான காரணங்களும் நம்ம போட்டிருக்கோம். அப்ப தோஷம் இருந்தும் தோஷம் இருந்தும் திருமணம் நல்லபடியாக குடும்ப வாழ்க்கை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அது எப்படி சார் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். உதாரண ஜாதகத்தோடு நான் ஆல்ரெடி நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். Problem inversely proportional to distance, இதை நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கிங்க, நல்லா புரிஞ்சுக்கிங்க. Problem inversely proportional to distance. எந்த அளவுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா அந்த ப்ராப்ளத்திலேருந்து நம்ம விலகி இருந்தோம்னா அந்த ப்ராப்ளத்தினுடைய வீரியம் குறையும், அவ்வளவுதான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப இப்ப நமக்கு ஒரு ஒரு விஷயம் தெரியுது. இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடம் நமக்கு போயே ஆகணுங்கிற கண்டிஷன்ஸ்ல இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே ப்ராப்ளம் இருக்குன்னா முடிந்த அளவுக்கு அங்கே போகாமல் இருக்கும்போது என்ன ஆகுது, அந்த ப்ராப்ளம் நம்மகிட்ட வராது அப்படிங்கிறத எடுத்துக்கோம். சரிங்களா? இது ஒரு ஒரு இடமா இருக்கலாம், இன்னொரு நபரை சந்திக்கிறதா இருக்கலாம். அவரை நம்பித்தான் நம்ம வாழ்க்கை வாழணும்னா ஒன்று, அது விட்டுட்டு இன்னொரு இடத்த இன்னொருத்தரை நம்பி, இல்லை அந்த இன்னொரு ப்ராஜெக்டை ரன் பண்ணி கூட, இல்லை இன்னொருத்தரை நம்பி அந்த ப்ராஜெக்டை வச்சு கூட ரன் பண்ணி வாழ்க்கையை ஐ மீன் அவருடைய அந்த அந்த என்னுடைய இடத்த நம்ம நகர்த்திக்கலாம். சரிங்களா? அந்த சம்பவத்தை நகர்த்திக்கலாம். குடும்பம்னு வந்துச்சுன்னா மனைவின்னு வந்துடுறாங்க. அப்ப அந்த மனைவியோட சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், அதான் தாரதோஷம்னு சொல்றோம். அந்த அமைப்பு வந்துருச்சுன்னா அவங்களை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு அப்படின்னு போக முடியாது. ஆக இப்ப அப்படிதான் நிறைய பேர் டிவோர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில பிரச்சனை இருக்கா, ரைட் பண்ணி விட்டுட்டு நான் அடுத்ததுக்கு போயிடுறேன். இப்ப நான் சொன்னேன்ல, ஒரு ப்ராஜெக்ட் பண்றோம், அந்த ப்ராஜெக்ட் இன்னொரு கிளைண்டோடயோ இல்லை ஒரு ஒர்க்கர்ஸோட, ஃபார் எக்ஸாம்பிள் புரிஞ்சுங்களேன், ஒரு வேலை கொடுக்குறோம், அந்த வேலை இன்னொருத்தரை வச்சு பண்றோம், ஒரு நல்ல ஒரு இன்ஜினியரை வச்சுக்கிட்டு அவர் பிரச்சனை பண்றார், நீ வேணாம் நான் இன்னொரு ஆளை வச்சு பண்றேன்னு போயிடுறோம். இப்படித்தான் குடும்ப வாழ்க்கையும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது குடும்ப வாழ்க்கை அது கிடையாது, அப்படி பண்ணக்கூடாது. சரிங்களா? அது வேற, இது வேற. ஸோ ஆக நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும் பொழுது நமக்கு வந்த மனைவி, ம் அப்படிங்களோட அவங்களோட கருத்து வேறுபாடுகள் வரும் பொழுது அதை நீக்கி அவாய்ட் பண்ணிட்டு அல்லது டிவோர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு வாழ்க்கை அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம போகக்கூடாது. போகாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும், இதுதான் அடுத்த கேள்வி. ஓகேவா? அதுக்கு தான் நான் இப்போ சொன்னேன் ப்ராப்ளம் இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனல் டு டிஸ்டன்ஸ்னு சொல்கிறேன். அப்போ தூரமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இது எப்படி சார் நம்புறது? நம்புறதுக்கு தான் சார் இந்த உதாரண ஜாதகம் ஸ்க்ரீனில் வரும் பாருங்க. இந்த ஜாதகம் தனுசு லக்னம், மகர ராசி, திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதம். இப்போ நடந்துட்டு இருக்கிறது குரு தசை போயிட்டு இருக்கு. இதற்கு முன்னாடி ராகு தசை, அதுக்கு முன்னாடி செவ்வாய் தசை. இவருக்கு ராகு தசையில தான் திருமணம். செவ்வாய் திசை இறுதியா ஒரு நிமிஷம் இருங்க, அதையும் பார்த்துருவோம். ரைட், இந்த வந்துடும் பாருங்க. ஸோ இந்த ஜாதகத்தில் பாருங்க, செவ்வாய் திசை ரெண்டா தொண்ணூற்றி ஒன்று, ராகு திசை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முடியுது. சரிங்களா? இவருக்கு ராகு திசையில தான் ஒரு இன்ஜினியரிங் முடிச்சாப்புல மேரேஜ் நடந்தது. ராகு திசையிலேருந்து இப்போ குரு தசை ஃபுல்லாக வெளிநாட்டில் இருக்காரு. சரிங்களா? வெளிநாட்டில் தான் அவருடைய வாழ்க்கை ரன் ஆகிட்டு இருக்குது. குடும்பம் சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் என்ன அப்படின்னா பாருங்க, மீன லக்னம். ஓகேவா? ஆ எஸ், ஸ்க்ரீன் வந்துச்சா? எஸ், இதுதான். எஸ் பாருங்க, மீன லக்னம். ஓகேவா? மகர ராசி, உத்திராட நட்சத்திரம். இப்போ நடந்துட்டு இருக்கிறது குரு தசை. இந்த ஜாதகத்துல என்னன்னா இரண்டாம் பாவகாதிபதி எட்டாம் இடத்தில் மறைவு. அண்ட் எட்டாம் இடத்தில் சனியும் செவ்வாயும் எத்தனை டிகிரில இணையறாங்க? ரெண்டு வக்ரம். அண்ட் then ரெண்டுமே எத்தனை டிகிரி? ரெண்டு டிகிரில இணையறாங்க. செவ்வாய் பதினெட்டு, சனி பதினாறு. இந்த ஜாதகத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை கடுமையான கெடுவிளைவை கொடுக்கும். ஓகேவா? அதே நேரத்தில் ரெண்டாம் இடத்திற்கு குருவினுடைய பார்வை. இந்த ஒரு பாயிண்டை மட்டும் எடுத்துக்கிட்டு பேசக்கூடாது. சனி செவ்வாய் சேர்க்கை பலமாக பார்க்குது இந்த இடத்துல. சரிங்களா? இப்ப குருவும் பார்க்குது, ஆனால் குரு வக்ரமாயும் பார்க்குது. ஓகேவா? ஸோ இந்த அடிப்படையில் இரண்டாம் பாவக அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்தில் சனியோடு சேர்ந்து தன் வீட்டை பார்க்குது. இப்ப பாவகரகமான செவ்வாய் இந்த ஜாதகத்தின் இரண்டாம் பாவகாதிபதி ஆனால் ரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடாது, பார்த்துன்னா ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி கொடுக்கும். ஆனா இந்த problem inversely proportional to distance. என்ன ஆகுது? இவர் தூர தேசத்துல வாழ்க்கையை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, வேலை செஞ்சிட்டு இருக்காரு, சம்பாரிச்சிட்டு இருக்காரு, குடும்பம் தமிழ்நாட்டில். ஸோ அப்போ இப்படித்தான் சார் ராகு தசை முடியுது, குரு தசை இப்போ வரைக்கும். குரு தசை பதினாறு வருடங்கள் நினைச்சு பாருங்க. ராகு தசை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முடியுது, இன்ன வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட குரு தசையே முடிய போகுது. இருபத்தி நாலு வரைக்கும் இன்ன வரைக்கும் அவர் வெளிநாடு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்றது பதினஞ்சு இருபது வருடங்கள் வந்து வெளிநாட்டிலேயே இருக்கிறாப்புல. அப்ப இதுக்கான காரணம் என்ன? இந்த சனி செவ்வாய் சேர்க்கை பக்கத்துல இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? ப்ராப்ளத்தை பெருசாகி போட்டிருக்கோம். அடுத்த ஸ்டேஜ் என்ன பண்ணியிருக்கோம்? வேண்டாம் அப்படிங்கிற கேட்டகரி கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் நம்ம சொல்றது இரண்டாம் பாவகம். சரிங்களா? இரண்டாம் பாவகம் நல்லா இருக்கணும், ரொம்ப முக்கியம். இரண்டாம் பாவகாதிபதி எங்கேயாவது அடி வாங்கியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. ரெண்டாம் பாவகம் நல்லா இருக்கணும். சரி, ரெண்டாம் பாவகாதிபதியும் பிரச்சனையா இருக்குது சார். ரெண்டாம் பாவகாதிபதி ஓரளவுக்காவது நல்லா இருக்கணும். ஏதாவது ஒண்ணு ஓரளவுக்காவது பலமா நிக்கணும். ரெண்டாம் பாவகம் அடி வாங்கி ரெண்டாம் பாவகாதிபதி பலம், அல்லது ரெண்டாம் பாவகம் பாவகாதிபதி அடி வாங்கி ரெண்டாம் பாவகம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இப்படி ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா இது பெரிய லெவல்ல தோஷத்தை கொடுக்காது. இது பெரிய லெவல்ல தோஷத்தை கொடுக்காது. அப்ப என்ன ஆகும்? இது போன்ற ஜாதகர்கள் கொஞ்சம் விலகி இருக்கணும். அப்ப ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணக்கூடிய கப்பிள்ஸா இருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அப்படி எதுவுமே இல்லையா? எஸ், ஒரு ஃபேமிலி ஒரு இடத்துல இருக்கட்டும், நீங்க இன்னொரு இடத்துக்கு போய் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு வேலை செய்யக்கூடிய அமைப்பு, இது போன்ற அமைப்புகள் இருந்தால் நல்லது. அல்லது வெளிநாட்டுல இருந்துட்டு மாசத்துக்கு ஒரு மீன் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி வந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். இப்போ அப்படிதான் ரன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த இடத்தில் சனி செவ்வாய் தோஷம் பண்ணுமான்னா பெரிய அளவுல பண்ணல. சரிங்களா? பத்து எத்தனை வருடம்? ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி திருமணம் ஆயிடுச்சு. இப்போ இன்ன வரைக்கும் அவர் ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ப இருபது வருஷம்னா ஒரு பதினேழு பதினெட்டு வருஷம்னு வச்சுக்கோங்க கல்யாணம் ஆகி அப்படின்னு வச்சுக்கோங்க. இன்ன வரைக்கும் ப்ராப்ளம் இல்லாத ஒரு குடும்ப வாழ்க்கை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ காரணம் என்ன? இந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னா அதற்கு ஏற்றாற்போல் தூரமாக நகர்ந்து அவர் வசிக்கும் பொழுது அந்த ப்ராப்ளம் பெருசாக வேலை செய்யல. இதுதான் ஜாதகத்தினுடைய ஸ்பெஷல். இதுதான் நம்ம அடிக்கடி சொல்றோம். ரெண்டாம் பாவகம் நல்லா இருக்கணும். ரெண்டாம் பாவகத்தை அடி வாங்கணும் பிரச்சனை இல்லை. ரெண்டாம் பாவகாதிபதி அடி வாங்கி ரெண்டாம் பாவகம் நல்லா இருந்தாலும் ஓகே, எப்படி இருந்தாலும் சரி. சரிங்களா? ஆனா ஏதாவது ஒண்ணு ஒழுங்கா இருந்தா போதும், குடும்பம் ரன் பண்ண முடியும். அதற்கான உதாரண ஜாதகம் இதுக்கு எதுக்கு போட்டோம்? இது மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், உதாரண ஜாதகங்கள் போட்டிருக்கோம். ரெண்டாம் பாவ உதாரண ஜாதகம் சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்தில் சனி செவ்வாய் ராகு மூணு உட்காந்து நிற்கிது சார். புதன் அங்க ஆட்சியா நிற்கிது சார். குடும்பம் ரன் பண்ணிட்டு இருக்காங்க சார். ரெண்டாம் பாவத்துல பிரச்சனை, குடும்ப வாழ்க்கை, குடும்பத்தில் பணத்தட்டுப்பாடுகள் கொடுக்கும், சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் இருக்கும், குடும்ப பிரிவு கொடுக்காது. இங்க அப்படித்தான் ரெண்டாம் பாவகத்திற்கு குரு பார்வை இருக்குது. ரெண்டாம் பாவகாதிபதி செவ்வாயும் அடி, ரெண்டாம் பாவகாதிபதி பாவகத்தை சனி செவ்வாயும் பார்க்குது, இருந்தாலும் குடும்பம் ரன் பண்றாங்க. சரிங்களா? ஸோ அதனால தோஷம் இருக்கு தோஷம் இருக்கு பயப்படாதீங்க. அதற்கேற்ற சொல்யூஷன் என்ன, அதை எப்படி நம்ம ரெக்டிஃபை பண்றது, எப்படி பண்றதை மட்டும் பார்த்துக்கிட்டாலே போதும். இதற்கானதான் உதாரண ஜாதகம் எடுத்தோம். சரிங்களா? ரெண்டாம் பாவகம் அல்லது பாவக அதிபதி ஏதாவது ஒண்ணு நல்லா இருந்தா போதும், தப்பிச்சுக்கலாம், வாழ்க்கையை ரன் பண்ணிடலாம். சரிங்களா? சகிப்புத்தன்மையும் சேர்ந்து இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பர், நல்லாவும் போயிடும். சரிங்களா? அதற்கான உதாரண ஜாதகம் தான். எஸ், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது பற்றிய டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வணக்கம்.